Hola! Your dream vacation to Vietnam starts from rupees 39,999 only with GT Holidays.
GUVI, இந்தியாவின் தலை சிறந்த vernacular edtech brand, skilling everyone everywhere.
கில்லியும் கோட்டும் ஒரே மாதிரியா இருக்குது, பாட்ஷாவும் பாபாவும் ஒரே மாதிரியா இருந்தது. எல்லாமே பொழுதுபோக்கு படம் தான். இப்போ இந்த படம் நல்லா இருக்குது, இந்த படம் அந்த அளவுக்கு இல்லைன்னு எல்லாரும் சொல்ல தானே செய்வாங்க. அதைத்தான் நான் செஞ்சேனே ஒழிய இந்த படத்தை விமர்சித்தேன் குறை சொன்னேன்னு சொல்கிற அளவுக்கு இந்த படத்தில் ஒன்றுமே இல்லை. படம் வந்து என்னென்ன இம்பாக்டை ஏற்படுத்தியிருக்கு, ரசிகர்கள் எப்படி உணர்றாங்கன்னு தான் சொன்னேன், வேற ஒன்றும். அதனால இதுக்கும் திமுகவுக்கும் என்ன தொடர்பு இருக்குது அப்படின்னு எனக்கு தெரியல. இது அது அவருடைய அரசியல் வரும்போது அரசியல் ரீதியான விமர்சனங்கள், எதிர்பார்ப்புகள். முதலில் vijay அரசியலை எதுக்கு விமர்சனம் பண்ணணும்? vijay தன்னுடைய அரசியல் எதுன்னே அவர் சொல்லலை. விஜயோட அரசியல் என்ன, கொள்கை என்ன, நீங்கள் சொல்லுங்க.
மாநாட்டில தான் தெரியும்.
யாருக்குமே தெரியாது, விஜய்க்கே இன்னும் தெரியாது. அப்படி இருக்கிறப்ப அவரோட அரசியல் எதுக்கு விமர்சிக்கணும்?
ஆனா பயப்படுறாங்களே திமுக.
கொள்கை ரீதியாக திமுகவோட இருக்கிற ஒரு கட்சினா விடுதலை சிறுத்தைகள் தான். மற்ற எல்லா கட்சிகளையும் விட திமுகவும் தமிழ் தேசிய அரசியலை பேசிய கட்சி, விடுதலை சிறுத்தைகளும் அதே அரசியல் தான் பேசுகிறாங்க. திமுகவும் சாதி ஒழிப்பு பெரியாரியம், விடுதலை சிறுத்தைகளும் சாதி ஒழிப்பு பெரியாரியம் பேசுகிறாங்க. ஸோ கச்சத்தீவு, ஈழத்தமிழர் எல்லாவற்றிலும் திராவிட கொள்கையுடன் ஒத்துப்போன ஒரு கட்சினா விடுதலை சிறுத்தைகள். இதில் விடுதலை சிறுத்தைகளை வந்து எப்படியாவது திமுக கூட்டணி வந்து பிரிச்சணுங்கிற முயற்சியை எடப்பாடி ரொம்ப காலமாக எடுக்கிறார். ஒன்றுபட்ட அதிமுகவாக மாறினாலுமே இப்போ உள்ள நிலவரப்படி அலைன்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா டிஎம்கே அலைன்ஸ் தான் ஸ்ட்ராங்காக இருக்கு. அந்த அடிப்படையில் பார்க்கும்போது இங்கே இருக்க கட்சிகள் ஒரு ஓட் பாலிடிக்ஸ் அடிப்படையில் ஏற்கனவே 4 சட்டமன்ற உறுப்பினர்கள், 2 MP இருக்கிறாங்க, அங்கேயே தேர்தல் அங்கீகாரம்லாம் கிடைச்சிருக்கிறப்ப தொடர்ச்சியாக வெற்றியை சுவைக்கணும் அப்படிங்கிற ஒரு நிலையில தான் ஓட் பாலிடிக்ஸ் கட்சிகள் இருக்கும். அதனால் அந்த வகையில் இப்போதைக்கு அதிமுக பாஜக ஒன்று சேரக்கூடாதுன்னு தான் அதிமுக தொண்டர்கள் விரும்புகிறாங்க. ஆனால் அதிமுக பாஜக சேரணும்னு பாஜக தொண்டர்கள் விரும்புகிறாங்க. ஏடிஎம்கேக்காரன் வந்துடாதங்கிறான் பக்கத்தில், பாஜக காரன் ஐயோ இந்த அண்ணாமலையை தள்ளி விட்டுட்டு எப்படியா சேர்ந்துடலாம் அப்படிங்கிற மாதிரியான ஆசை வந்து பாஜகவுக்கு இருக்கு.
இப்ப அண்ணாமலையால தான் அதிமுகவும் பிஜேபியும் சேராம இருக்குன்றீங்களா?
ஆமாம், அது ஒரு பிரச்சனை தான். அண்ணாமலை இருப்பது அதிமுக பாஜக கூட்டணி சேராமல் இருக்கிறதுக்கு ஒரு முக்கிய காரணம். திமுக பாஜகவோட கூட்டணி வைக்க போகுது பாருங்க, ராஜ்நாத் சிங் வந்திருக்காரு, அவங்க முருகன் மாநாடு நடத்திட்டாங்க, பாஜகவோட சேருது சேருதுன்னு இப்படி சொல்லி தான் ஓட்டு வாங்கணும்னு அதிமுக ஆசைப்படுது. இந்த பேட்டர்னுக்கு வந்ததுக்கப்புறம் எப்படி அவங்க பாஜகவோட கூட்டணி வைப்பாங்க? என்னுடைய கணிப்பு 2026 கூட அதிமுக விரும்பாது, இப்படி ஒரு முயற்சியை விரும்பாது. ஆனால் பாஜக அதுக்கான முயற்சிகளை எப்படி வேணாலும் போடும். மகாவிஷ்ணு வந்து அது ஒரு ஆபத்து. மீண்டும் மகாவிஷ்ணுகள் உருவாகக்கூடாது. அதுக்கு சில மூட நம்பிக்கை ஒழிப்பு சட்டங்கள், பெண் குழந்தைகள்கிட்ட போய் சடங்குகள் சம்பிரதாயங்களை நியாயப்படுத்தி பேசுறது, நீ அழகா இருக்க, உன் மூஞ்சில ஆசிட் அடிச்சிட்டா யாரு உன்னை பாப்பா, இப்படிலாம் பேசுறது பெண்களை கல்வி பொருளாதாரம்னு முன்னேற்றுவதற்கு பதிலாக மீண்டும் மீண்டும் பெண்களை வந்து பிற்போக்குத்தனமான அமைப்புக்குள் தள்ளுவது. இப்போ எனக்கு என்ன பதட்டம்னா, எனக்கு கண்ணுக்கு தெரிஞ்ச ஒரு மகாவிஷ்ணு எத்தனை பேர் இந்த மாதிரி ஸ்கூலில் பேசிக்கிட்டு இருக்கிறாங்கன்னு தெரியல.
NewsGlitz நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நம்மளோட ஜேர்னலிஸ்ட் ஜீவ சகாப்தம் அவர்கள் நம்மளோட இணைந்திருக்கிறார். வாருங்கள், அவரோட விவாதிப்போம். சார் வணக்கம். சார் வணக்கம்.
வணக்கம்.
ஸோ இப்போ மாநாடுக்கான தேதியை அறிவிச்சிட்டாங்க, நெருங்கிட்டு இருக்கு மாநாடு. இந்த சமயத்துல goat படம் ரிலீஸ் ஆகியிருக்கு. இது குறித்து நீங்களும் விமர்சனம் செய்திருந்தீங்க, ஒரு கடுமையான விமர்சனம் வைத்திருந்தீர்கள், உங்களோட பதிவுல பார்த்திருந்தோம். இவ்வளோ கடுமையான விமர்சனம் வைப்பதற்கான காரணம் என்ன சார்?
இல்லை, நான் அவ்வளோ
படம் அவ்வளோ மோசமாக இருந்ததா?
கடுமையான விமர்சனம்லாம் பண்ணல. உள்ளபடி அந்த படத்தை பற்றிய ஒரு பாதிப்பு, இன்னும் சொல்லப்போனால் vijay ரசிகர்களுடைய உணர்வு தான் அது. படம் வந்து எதிர்பார்த்த அளவுக்கு இல்லை அப்படிங்கிறது தான். கடுமையான விமர்சனம்லாம் ஒன்றும் வைக்கல.
மக்கள் மத்தியில அது வரவேற்கத்தக்க படமா தானே இருந்துட்டு இருக்கு. இன்னுமே தேட்டர்லாம் ஃபுல்லா இருக்கு, வரவேற்றுட்டு தான் இருக்காங்க படத்தை.
இருக்கலாம், ஆனால் படம் வந்து எதிர்பார்த்த அளவுக்கு, அதாவது நான் பார்த்து உணர்ந்ததை தான் நான் சொல்ல முடியும். எனக்கு தெரிந்து vijay ரசிகர்களே ஒரு அதிருப்தி தான். ஏன்னா பெரிய அளவில் கதை புதிய கதை கிடையாது, பழைய விஜயகாந்த் படம். படம் வந்து வேறு சில அலங்காரங்களை வைத்து படத்தை ஓட்டியிருக்கிறாங்க, ஒரு பில்டப் கொடுத்துருக்குறாங்க. அதாவது அஜித்துக்கான பில்டப்பு, தோனி பில்டப், சிவகார்த்திகேயன் வராருங்கிற பில்டப், இப்படி ஏஐ டெக்னாலஜி, விஜயகாந்த் வராரு, இந்த மாதிரி விஷயங்களை மட்டும் சொல்லியிருக்காங்களே ஒழிய கதையிலும் திரைக்கதையிலும் அவங்க கவனம் எடுத்துக்கவே இல்லை. பழைய கதையை எடுத்துகிட்டு பழைய சினிமா ஃபார்முலாவை எடுத்துகிட்டு இந்த மாதிரி புது புது டெக்னாலஜி விஷயங்களை வச்சு படத்தை முடிச்சிருக்கிறாங்க. இதைத்தான் சொன்னேன். மற்றபடி கடுமையான விமர்சனம்லாம் நான் ஒன்றும் பண்ணல. கடுமையான விமர்சனம் பண்ணுற அளவுக்கு அந்த படத்தில் ஒன்றும் இல்லை.
வெங்கட் பிரபு அவர் ஏற்கனவே சொல்லியிருந்தார், படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடியே சொல்லியிருந்தார், ஆடியன்ஸுக்கு எங்கெங்க கிளாப்ஸ் வரணும் அப்படின்ற பார்த்து தான் நான் படத்தை ஃபிக்ஸ் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்போ இது முழுமையான என்டர்டெயின்மெண்ட் ஃபிலிம் தான், அதில் குறை சொல்றதற்கான இடம் எங்கேயுமே இல்லையே தானே சார் பார்க்க முடியுது.
இல்லை, நான் குறையே சொல்லலையே. இப்போ அந்த படம் ஒன்றும் பெரிய ஐடியாலஜி பேசுகிற படம் இல்லை, ஒன்றும் அரசியல் பரப்புரை எதுவுமே இல்லை. நான் குறையெல்லாம் சொல்ல, ஒரு படம் எப்படி இருந்தது என்டர்டெயின்மெண்ட்டாக தான் சொல்கிறேன்.
என்டர்டெயின்மெண்ட் ஃபிலிம் அப்படிதானே சார் இருக்கும்.
என்டர்டெயின்மெண்ட்டாகவுமே அது முழுமையாக திருப்தியாக இல்லை, அதை தான் சொன்னேன். பொலிட்டிக்கலாக பேசுகிற அளவுக்கு அந்த படத்தில் ஒன்றுமே இல்லையே. நான் அந்த மாதிரி எந்த விமர்சனமும் பண்ணலையே பொலிட்டிக்கலாக.
அது பொலிட்டிக்கலா பேசுற அளவுக்கான படமும் இல்லையே சார், என்டர்டெயின்மெண்ட்
அதைத்தான் சொன்னேன். பொழுதுபோக்கு திரைப்படம் தான். பொழுதுபோக்கு திரைப்படத்தை எல்லாரும் விமர்சிக்க தானே செய்வாங்க. அண்ணாத்தையும் பொழுதுபோக்கு படம் தான், பாபாவும் பொழுதுபோக்கு படம் தான், பாட்ஷாவும் பொழுதுபோக்கு படம் தான், கில்லியும் பொழுதுபோக்கு படம் தான். அப்போ இது எப்படி நீங்கள் எல்லாத்தையும் ஒரே மாதிரி எப்படி? கில்லியும் கோட்டும் ஒரே மாதிரியா இருக்குது, பாட்ஷாவும் பாபாவும் ஒரே மாதிரியா இருந்தது? எல்லாமே பொழுதுபோக்கு படம் தான். இப்போ இந்த படம் நல்லா இருக்குது, இந்த படம் அந்த அளவுக்கு இல்லைன்னு எல்லாரும் சொல்ல தானே செய்வாங்க. அதைத்தான் நான் செஞ்சேனே ஒழிய இந்த படத்தை விமர்சித்தேன் குறை சொன்னேன்னு சொல்கிற அளவுக்கு இந்த படத்தில் ஒன்றுமே இல்லை. படம் வந்து என்னென்ன இம்பேக்டை ஏற்படுத்தியிருக்கு, ரசிகர்கள் எப்படி உணர்றாங்கன்னு தான் சொன்னேன். வேற ஒன்றும்
பெரும்பாலும் இதுல விமர்சனம் வைத்தவர்கள் எல்லாருமே விஜயை பார்த்து யார் பயப்படுறாங்களோ, vijay அரசியலுக்கு வந்தா யாருக்கு தாக்கம் அதிகமா இருக்குமோ அவங்க தான் இந்த படத்தை அதிகமா குறை சொல்லி இருக்கிறார்கள். அந்த வரிசையில நீங்களுமே இருக்கீங்க.
இல்லை இல்லை இல்லை, நான் vijay அரசியலுக்கும் இந்த படத்தை விமர்சனம் பண்ணதுக்கும் தொடர்பு இல்லை. இந்த படம் நல்லா இருந்தா
நான் ஓப்பனாவே சொல்றேன் சார், திமுகவை சேர்ந்தவர்கள் தான் அதிகமா இந்த படத்தை வந்துட்டு விமர்சிச்சிருக்காங்க. எல்லாருமே படம் நல்லா இருக்கு, மத்த கட்சியை ஒப்பிடும் போது எல்லாருமே இந்த படம் நல்லா இருக்கு, ஒரு என்டர்டெயின்மெண்டான ஃபிலிம் தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
வேற எந்த
இருந்தாலுமே திமுகவை சேர்ந்தவர்கள் தொடர்ந்து விஜயை தாக்குறார்கள் இந்த படம் மூலயமா.
இப்படியெல்லாம் சொல்ல முடியாது. அதாவது நான் அந்த படத்தை பார்த்துட்டு இந்த படத்தை குறை சொன்னேங்கிறேன், குறையெல்லாம் நான் சொல்லவே இல்லை. படமாக எனக்கு அது கன்வே ஆகலை. இவங்க ஒரு நான் ஓப்பனிங் ஷோ ஒரு எதிர்பார்ப்போடு போனோம், அந்த அளவுக்கு இல்லைன்னு. அதனால இதுக்கும் திமுகவுக்கும் என்ன தொடர்பு இருக்குது அப்படின்னு எனக்கு தெரியல. இது அது அவருடைய அரசியல் வரும்போது அரசியல் ரீதியான விமர்சனங்கள், எதிர்பார்ப்புகள். முதலில் vijay அரசியலை எதுக்கு விமர்சனம் பண்ணணும்? vijay தன்னுடைய அரசியல் எதுன்னே அவர் சொல்லலை. விஜயோட அரசியல் என்ன, கொள்கை என்ன, நீங்கள் சொல்லுங்கள்.
மாநாட்டில தான் தெரியும்.
யாருக்குமே தெரியாது, விஜய்க்கே இன்னும் தெரியாது. அப்படி இருக்கிறப்ப அவரோட அரசியல் எதுக்கு விமர்சிக்கணும்?
ஆனா பயப்படுறாங்களே திமுக இவர்களை பார்த்து.
தெரியல. அப்படி பயந்தா அது
மறைமுகமா நிறைய விஷயங்கள் பண்றாங்களே சார். goat படத்தையே விமர்சிக்கிறாங்க மறைமுகமா.
படத்தை விமர்சிக்கிறது எப்படிங்க பண்ண முடியும்? அதெல்லாம் எடுபடாங்க. அந்த படம் உண்மையிலேயே மக்களுக்கு பிடிச்சிருந்தா மக்கள் நல்லா இருக்குன்னு தான் சொல்ல போகிறாங்க. இவங்க விமர்சிக்கிறாங்கிறதுக்காண்டி போய் மக்கள் வந்து இந்த படம் வந்து நல்லா இருக்குது அப்படின்லாம் சொல்ல மாட்டாங்க. உண்மையிலே vijay ரசிகர்கள் பலருக்கே அது அதிருப்தி தான். அந்த கடைசி அரை மணி நேரம் கிளைமேக்ஸ்லாம் எவ்வளோ போரிங்காக இருந்ததுன்னு அவருக்கே தெரியும், வெங்கட் பிரபுக்கே தெரியும். சும்மா தோணியை காமிச்சு காமிச்சு ஃபைல் ஷாட்டை காமிச்சு காமிச்சு பண்ணாங்களே ஒழிய அது அவ்வளோ பெரிய இதாக இல்லை. இன்னொன்று, என்னுடைய goat விமர்சனத்தை நீங்கள் ஒரு அரசியலோட தொடர்புபடுத்த வேண்டிய அவசியம் கிடையாது. அது படம் பார்த்துட்டு நல்லா இருந்துச்சுன்னா நல்லா இருக்குன்னு சொல்ல போகிறேன், இல்லைன்னா இல்லைன்னு சொல்லிட போகிறோம், அவ்வளோதானே ஒழிய.
அதுல சொல்ல வேண்டிய விஷயங்கள் நிறையவே இருக்கு. ஏஐ யூஸ் பண்ணியிருக்காங்க, ஸ்கிரீன் பிளே நல்லா இருக்கு, அதெல்லாம் நீங்க சொல்லாம படம் இப்படி இருக்கு, vijay அஜித்துக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க, இதெல்லாம் மட்டும்தான் நீங்க சொன்னீங்க.
ஸ்க்ரீன் பிளே நல்லா இருக்குங்கிறது ஒவ்வொருத்தருக்கும் மாறல. ஆமாம்,
அதுல உள்ள குறைகளை மட்டும்தான் நீங்க சொன்னீங்க, தவிர நிறைகளை சொல்லவே இல்லையே சார்.
படம் ajith, நீங்கள் அந்த படம் பார்த்தீங்களா?
பார்த்தேன்,
படத்தில் அஜித்துக்கு முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்களா இல்லையா? ஒரு vijay படத்தில் அஜித்துக்கு இதுக்கு முன்னாடி முக்கியத்துவம் கொடுத்தாங்களா இல்லையா?
கொடுத்துருக்காங்க.
கிடையாது. இந்த படத்தில் கொடுத்துருக்காங்க. அது ரொம்ப முக்கியமான விஷயம். இப்போ ரஜினிகாந்த் படத்தில் கமலஹாசனுக்கு முக்கியத்துவம் கொடுத்தா அது ஒரு டாக் தான். கமலஹாசன் ரஜினிக்கு முக்கியத்துவம் தரமாட்டாப்புல. ஆனால் ரஜினி நிறைய படத்தில் கமலஹாசனை ப்ரொமோட் பண்ணி தன்னுடைய படங்கள்லேயே பேசியிருக்காரு, நிறைய படங்களை பேசியிருக்காரு. vijay இதுவரையும் அப்படி சொன்னதில்லை. vijay இதுவரையும் என்ன அஜித்தை தாக்கி தானே வசனம் பேசியிருக்காரு. எங்கடா உன் தலை அப்படி இப்படின்லாம் கிண்டல் பண்ணிலாம் பல படங்களில் டயலாக் பேசி உடனே இவரும் அதுக்கு தகுந்த மாதிரி அஜித்தை தாக்கி விஜயை தாக்கி அஜித்தும் பேசியிருக்காரு. நான் அதைத்தான் சொன்னேன். நான் ஒன்றும் vijay ajith ரெண்டு பேரையும் தூக்கணும் இல்லை ரெண்டு பேரையுமே விமர்சிக்கணுங்கிறதுலாம் எனக்கு அவசியமே கிடையாது. அதில் விஜயோடைய பொண்ணையே நீ வந்து தலை ரசிகர், நீ ajith ரசிகர் தானமா, அவருடைய ரசிகர், நீ அவனை இப்போ அடிமா அப்படின்னு தலையை வச்சு அந்த பொண்ணு அடிக்கிறான்னு ஒரு காட்சி. ஏதோ நான் ஏதோ கற்பனையாக சொன்ன மாதிரி எல்லாரும் சொல்கிறீங்க. அந்த படத்தில் அந்த காட்சியை பார்த்துட்டு நான் வந்து சொல்லிடுறேன், அது அஜித்துக்கு இவ்வளோ ப்ரொமோட் கொடுத்துருக்காங்க. அப்போ அந்த மங்காத்தா பிஜிஎம் வேற போடுவாங்க. வெங்கட் பிரபு ஏற்கனவே ajith ரசிகராக வேற தன்னை ரொம்ப அடையாளப்படுத்தி கொண்டவர். அதனால சொன்னேன், ஒரு vijay படத்தில் அஜித்துக்கு இவ்வளோ ப்ரொமோட் பண்ணியிருக்காங்கிறேன். இதில் என்ன இருக்குது? நான் அதை விமர்சனமாக கூட சொல்லையே. இன்னும் சொல்ல போனால் அதை நான் நல்லா பாராட்டி தான் சொல்லியிருப்பேன். இதுக்கு முன்னாடி vijay ajith சண்டை போட்டுக்கிட்டு இருந்தாங்க சிறுபுலத்தனமாக. இது ரொம்ப நல்ல விஷயம். தன்னுடைய படத்தில் தன்னுடைய போட்டி நடிகரை அவர் பாராட்டியிருக்காரு. இது ajith ரசிகர்கள் கொண்டாட வேண்டிய படம் அப்படின்னு. அது உண்மைதான். இப்பயும் நான் அதை தான் சொல்கிறேன். ajith ரசிகர்களுக்காக தான் அந்த படமே எடுக்கப்பட்டிருக்கு. அவங்கள ப்ரொமோட் பண்ணியும் அவங்கள சந்தோஷப்படுத்த தான் அந்த படம்.
நீங்க வீடியோல பேசும்போதே சொல்லியிருந்தீங்க, பொலிட்டிக்கல் மெசேஜ் எதுவுமே சொல்லலை அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. எதுக்கு இதுல பொலிட்டிக்கல் மெசேஜ் சொல்லணும்? இது ஒரு என்டர்டெயின்மெண்ட் ஃபிலிம் தானே, இதுல எதுக்கு பொலிட்டிக்கல் மெசேஜ் சொல்லணும்?
இல்லை, பொலிட்டிக்கல் மெசேஜ் சொல்லணும் இல்லை, பொலிட்டிக்கல் மெசேஜ் சொல்லணும்னு நான் சொல்லலைங்க. நீங்கள் சரியாக புரிஞ்சுக்கணும். அரசியலுக்கு முன்னாடி வரப்போகிறாருன்னொன்னே இந்த படம் ஏதாவது இந்த மெசேஜ்னு இல்லை, அந்த அண்ணன் வராரு நான் வந்துட்டா மாறிடும், இந்த மாதிரியெல்லாம் சில இது வைப்பாங்க. அது ரஜினிகாந்த் படம், விஜய் படம், அந்த ஒரு சீனில் அண்ணன் கட்சி பேரை அறிவிக்க வேணாம்னு சொன்னார்.
அதுலயே குறியீடுகள்லாம் சில குறியீடுகள் வச்சிருந்தாருங்களே சார்.
அது மாதிரி ரெண்டு மூணு
கார்லயுமே 26ன்றதை மென்ஷன் பண்ணியிருந்தாங்க.
அந்த மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஆனால் அது ஒன்றும் பெருசாக இல்லை. படம் படமாக தான் பார்க்க முடியும். சரி, பொலிட்டிக்கலாக ஒன்றும் பெருசாக இல்லை. அவருடைய பொலிட்டிக்கலுமே இல்லை. அதாவது இண்டிவிஜுவலாக ஹைப் பண்ணக்கூடிய அந்த விஷயங்களும் இல்லை. தன்னை அரசியல் நீ அடுத்தவர் தான் அப்படிங்கிற மாதிரிலாம் எதுவுமே பெருசாக இல்லை. அதனால தான் அதை சொன்னேன். அது ஏதாவது அரசியல் டைலாக் வச்சுருப்பாரு அப்படிங்கிற மாதிரி ஏதாவது பஞ்சு டைலாக் வைக்கணும்னு சொல்லலை. பொதுவாக அரசியலுக்கு கடைசி படம் அப்படின்னா இந்த மாதிரிலாம் ஏதாவது இருக்கும்ல, அந்த மாதிரி எதுவும் இருக்குன்னு பார்த்தா அப்படி எதுவும் இல்லை அப்படிங்கிறதா.
இப்போ இந்த விஷயம் இவ்வளோ விமர்சனத்துக்கு வரதுக்கான காரணம் என்னன்னா, நீங்க அதுல சொன்ன விஷயங்கள் எல்லாமே நெகட்டிவாவே இருந்துச்சு. அந்த படத்துல பாசிட்டிவா நிறைய விஷயங்கள் இருக்கு. ஏஐ மூலயமா விஜயகாந்த் எல்லாம் கொண்டு வந்திருக்காங்க. அதை பத்திலாம் நீங்க பேசாம ஏன் வெறும் நெகட்டிவாவே பேசியிருக்கீங்க விஜய்?
விஜயகாந்த் வந்ததுமே எனக்கு திருப்தியாக இல்லை. நான் ஒரு மாநகர காவல் புலன் விசாரணை அளவுக்கு எதிர்பார்த்தேன். ஒருவேளை அது டெக்னாலஜியில் அவ்வளோதான் கொண்டு வர முடியுமான்னு எனக்கு தெரியல. நான் தான் அதில் சொல்லியிருந்தேன், நீங்கள் இந்த விஜயகாந்தை தயவுசெய்து காமிக்காதீங்க, நாங்கள் அந்த கம்பீரமான விஜயகாந்தை பார்த்தே ரசிச்சுக்கிறோம். அவங்க நல்லதாக முயற்சி பண்ணியிருக்கலாம் விஜயகாந்துக்கு ஒரு ப்ரொமோட் பண்ணணும்னு. பட் எனக்கு என்னமோ அதில் அந்த விஜயகாந்துக்கான இது வரலை. விஜயகாந்த் மாநகர காவல் கேப்டன் பிரபாகரன் கம்பீரமாக பார்த்தவர்களுக்கு இதில் ஏதோ அந்த முகம் ஆடுறதெல்லாம் ஒரு இமேஜ் மாதிரி தெரியுது. ஒரு யதார்த்தமான முகம். இப்போ உங்கள் முகமும் இப்போ நீங்கள் யதார்த்தமாக நம்ம முகங்கள் நம்ம ஃபிசிக்கு ஆடி பேசுகிறதுக்கும் அந்த விஜயகாந்த் அதில் வர்றதுக்கும் ஒரு வித்தியாசம் தெரியுது. அது ஒரு இப்போ இந்த விவேக் செத்து போன இறந்து போன விவேக், நடிகர் விவேக் வந்து இந்தியன் 2ல் கொண்டு வந்திருந்தாங்க. அது பார்த்தா அது விவேக் இல்லை, வேற ஒரு நடிகரை தான் நடிக்க வச்சிருந்ததா அதுக்கப்புறம் தான் நான் கேள்விப்பட்டேன். அது அப்படியே விவேக் மாதிரியே ஓரளவு இருந்தது. இது வந்து வேற மாதிரி பண்ணியிருக்காங்களா என்னன்னு எனக்கு தெரியல. ஆனால் எனக்கு அந்த திருப்தியை தரலன்னு சொல்லியிருந்தேன். பட் அது முயற்சி. பட் இதுலலாம் பாராட்ட என்ன இருக்குது? இது அதாவது பணம் போட்டு செலவழித்து இது பண்ணுறாங்க, இதெல்லாம் ஏன் பாராட்டுங்க பாராட்டுங்கன்னா இது என்ன இது? நான் விஜயகாந்த் இதெல்லாம் பார்த்து தான் நான் படத்தை ரொம்ப எதிர்பார்த்தேன். நான் விஜயகாந்த் திருப்பி வரப்போகிறார், விஜயகாந்த் படத்தை இனிமேல் யாரும் பார்க்க முடியாது, அவரை திருப்பி நம்ம உயிரோடு பார்க்க போகிறோங்கிற மாதிரிலாம் ஒரு இது இருந்தது. இவங்க கொஞ்சம் ஓவர் பில்டப் கொடுத்துட்டாங்க போல், ஒரு எதிர்பார்ப்பு நமக்கு அதிகமாயிருச்சு. அதனால் எனக்கு அந்த திருப்தி தரலன்னு சொன்னேன். மற்றபடி நெகட்டிவாக என்ன சொல்லியிருந்தேன்? ஒன்றும் படத்தை சொல்லையே. vijay படத்தில் அஜித்தை காமிச்சிருக்காங்கன்னு சொன்னேன். இதில் என்ன நெகட்டிவ் இருக்குது? இது நல்ல விஷயம் தானே.
இப்போ 26 தேர்தலில் விஜயோட இந்த படம் எந்த அளவுக்கு ஒரு இதுவை ஏற்படுத்தும் நீங்க நினைக்கிறீங்க?
இந்த படம் என்ன ஏற்படுத்த போகுது? vijay வந்து ஆல்ரெடி ஏற்கனவே சினிமா மூலமாக நிறைய பெண் ரசிகர்கள், குழந்தை ரசிகர்களை ஈர்த்து வச்சிருக்காரு. இந்த படம் வந்து தான் அவருக்கு ஒன்றும் தரணுங்கிற அவசியம் கிடையாது. இப்போ கில்லி 25 வருஷத்துக்கு முன்னாடி வந்த படத்தை இப்போ போட்டு சக்கப்போட போட்டுச்சு. அதனால் கில்லி பாட்டு, கில்லி இது ஏற்கனவே வெற்றி பெற்ற படங்கள், திருமலை, இந்த பஞ்சு டைலாக் இதெல்லாம் திருப்பி திருப்பி போட்டாலே vijay ரசிகர்கள் உசு போயிடுவாங்க. goat படத்தில் அப்படி ஒன்றும் பெருசாக இருக்கிற மாதிரி தெரியல. இதனாலலாம் அவர் அரசியல் வாழ்க்கை பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும் அல்லது ஒன்றும் இல்லாமல் போயிடும், இல்லை நல்லா வந்துடும். இது வந்து ஒரு ஃபேக்டரே கிடையாது. இது தனி டிபார்ட்மெண்ட் சினிமா, இதுக்கும் அரசியலுக்கும் தொடர்பு இல்லைன்னு தான் பார்க்குறேன். அவருடைய மாநாடு தனி, அது அரசியலுங்கிறது தனி. அதுக்கு அவர் இனிமேல் அறிவிக்கணும் அவருடைய கொள்கை என்ன, கருத்து என்னன்னு அவர் சொன்னாதான் நமக்கு தெரியும். அவர் இப்போ வரையும் எதுவுமே சொல்லலையே.
ஆனா இப்ப வரையும் எதுவுமே சொல்லாமலே பல பேர் அவரை பார்த்து பயப்படுறாங்களே அவர் வருகையை கண்டு.
தெரியல, அது பயப்படுறவங்கள பார்த்து தான் கேட்கணும், ஏன் பயப்படுறாங்க விஜயை பார்த்துட்டு. ஏன்னா அவரே ஒன்றுமே சொல்லலை, சொல்லாதப்ப ஏன் பயப்பட போகிறாங்க? இதுவரையும் அவருடைய ஓட் பர்சன்டேஜ் நிரூபிக்கப்படல.
இனி அவர் பேசினா தான் தெரியும் அவர் என்ன கொள்கை, திராவிட இயக்க கொள்கையா, இந்துத்துவ கொள்கையா, இல்லை கமலஹாசன் மாதிரி மையமாக ஏதாவது பேசுவாரா? ஆனால் தமிழ்நாட்டை பொறுத்தவரையும் கமலஹாசன் பேசிய அரசியல் எடுபடல. ரஜினிகாந்தினுடைய ஆன்மீக அரசியலும் பெரிய லெவலில் இது பண்ணல, அவரே விலகிட்டார். அதனால் vijay வந்து ஓரளவுக்கு இங்கே திராவிடியன் பாலிடிக்ஸை ஒட்டி ஒரு தத்துவம், ஒரு கான்செப்டை தான் பேசுவாருன்னு நான் எதிர்பார்க்குறேன். ஒரு திராவிட கருத்தியலோட கூடிய ஒரு அரசியல் பேசினா தான் தமிழ்நாட்டில் ஈடுபடுங்கிறத vijay புரிஞ்சு வச்சுருக்கார். அதனால தான் பெரியார், அண்ணா, அம்பேத்கர்லாம் பேசிக்கிட்டு இருக்காரு. ஸோ அந்த அடிப்படையில் ஏதாவது ஒரு கொள்கை தத்துவத்தை ட்ராஃப்ட் பண்ணி சொல்லுவாங்கன்னு எதிர்பார்க்குறேன். ஆனால் இப்போ வரையும் அவர் சொல்லாத வரையும் நம்ம எதுவும் பேச முடியாது.
இது ஒரு புறம் இருந்தாலும் இன்னொரு புறம் திமுக கூட்டணியில ஒரு சலசலப்பு ஏற்பட்டிருக்கு. இப்போ திருமாவளவன் அவர்கள் வந்துட்டு அக்டோபர் 2ஆம் தேதி மகளிர் அணியில சேர்ந்து ஒரு மதுவிலக்கு போராட்டம் மாநாடு நடத்த இருக்கிறாங்க. இதற்கு இப்போ அதிமுக வந்துட்டு அழைப்பு விடுத்திருக்காங்க. இந்த மூவை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இந்த மூவ் இந்த நேரத்தில் கொடுத்தா எல்லாருக்கும் சந்தேகம் வரதான் செய்யும். ஏன்னா இவங்க திமுக கூட்டணியில் கொள்கை ரீதியாகவே திருமாவளவனும் திமுகவும் ரொம்ப ஒன்றி இருக்கு. கொள்கை ரீதியாக திமுகவோட இருக்கிற ஒரு கட்சினா விடுதலை சிறுத்தைகள் தான். மற்ற எல்லா கட்சியிலையும் விட திமுகவும் தமிழ் தேசிய அரசியலை பேசிய கட்சி, விடுதலை சிறுத்தைகளும் அதே அரசியல் தான் பேசுகிறாங்க. திமுகவும் சாதி ஒழிப்பு பெரியாரியம், விடுதலை சிறுத்தைகளும் சாதி ஒழிப்பு பெரியாரியம் பேசுகிறாங்க. ஸோ கச்சத்தீவு, ஈழத்தமிழர் எல்லாவற்றிலும் திராவிட கொள்கையுடன் ஒத்துப்போன ஒரு கட்சினா விடுதலை சிறுத்தைகள் தான். அதனால் திமுக கூட்டணியில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிற கட்சி விடுதலை சிறுத்தைகள், அதுக்கு அடுத்து இடதுசாரிகள், அதுக்கு அடுத்து காங்கிரஸ். கொள்கை அடிப்படையில் வரிசைப்படுத்தினா நம்பர் 1 விடுதலை சிறுத்தைகள், நம்பர் 2 இடதுசாரிகள், மூணாவதாக காங்கிரஸ். இதுதான் அந்த கூட்டணி வகைப்பாடு. இதில் விடுதலை சிறுத்தைகளை வந்து எப்படியாவது திமுக கூட்டணியிலேருந்து பிரிச்சணுங்கிற முயற்சியை எடப்பாடி ரொம்ப காலமாக எடுக்கிறார். இது அன்புமணியே வாக்கு மூலமாக கொடுத்தார். எடப்பாடி வந்து விசிகாவை ட்ரை பண்ணுறாரு அப்படின்னு. vijay கட்சி ஆரம்பித்தாலும் இந்த விடுதலை சிறுத்தைகளோடு தான் கூட்டணி வைப்பார், அதுக்கு ஒரு பெரிய வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறது ஒரு ஊகமாக தொடர்ந்து சொல்லப்பட்டது. இந்த நிலையில் விடுதலை சிறுத்தைகள் தலைவர் வந்து என்ன சொல்லியிருக்காரு, நான் எடப்பாடியை கூட கூப்பிட்டா என்ன தப்பு அப்படிங்கிற மாதிரி சொல்லி, அதாவது அவர் எடப்பாடியை கூப்பிடுவேன்னு சொல்ல, அனைத்து கட்சியும் கூப்பிடுவேன்னு இருக்காரு.
அதிமுகன்னு தனியா மென்ஷன் வேற பண்ணியிருக்காரு சார்.
அதான் அனைத்து கட்சியும் கூப்பிட்டீங்கன்னா அப்போ அதிமுக உண்டான்னு கேட்குறப்ப ஆமாம் அதிமுகவையும் கூடுன்னு சொல்லிட்டு சிரிச்சிருக்காரு. அரசியலில் இந்த மாதிரி ரொம்ப சர்வசாதாரணமாக சொல்லக்கூடிய வார்த்தைகள் மிகப்பெரிய அரசியல் பிரளயத்தை ஏற்படுத்தும். பட் இந்த ஒரு வார்த்தையை வச்சுட்டு அவர் எடப்பாடியோட போக விரும்புகிறார், எடப்பாடிக்கு சிக்னல் கொடுக்குறாருன்னு சொல்வதில்
இல்ல, இந்த ஒரு வார்த்தையில ஆல்ரெடி ஒரு சலசலப்பு ஏற்பட்டுதான் இருக்கு. திமுகவிற்கும் திருமாவளவனுக்கும் ஒரு சலசலப்பு ஏற்பட்டுதான் இருக்கு. கள்ளக்குறிச்சி விவகாரமாக இருக்கட்டும், இப்போ நிறைய விவகாரத்துல ஒரு சலசலப்பு ஏற்பட்டிருக்கு. இப்போ இந்த டைம்ல அதிமுகவை அழைக்கிறது ஒரு ஆப்வியஸா தெரியுது இல்ல சார், ஓப்பனா ஏதோ.
இல்லை. இது திமுக ஹேண்டில் பண்ண விதம் வந்து பொதுவாக மதுவிலக்கு அப்படிங்கிறது அவர் திமுக குறி வச்சு பண்ணல. இப்போ நேற்று நான் விடுதலை சிறுத்தைகள்கிட்ட பேட்டி எடுத்தப்ப கூட அவங்க என்ன சொன்னாங்க, திமுக குறிவைத்து மதுவிலக்கு நாங்கள் கேட்கல, இந்திய அளவில் தான் மதுவிலக்கு கேட்டு ஒரு சட்டத்தை கொண்டு வர போராடுறோம்னு இருக்காங்க. ஸோ திமுக ஆட்சியை நோக்கி எங்கள் கோரிக்கையோ எங்கள் அழுத்தமோ இல்லை என்பதை அவங்க தெளிவாக சொல்லிட்டாங்க நேற்று பேட்டியில். இருந்தாலும் இன்னொன்றுங்க, திமுக வேற கட்சி, விடுதலை சிறுத்தைகள் வேற கட்சி, ரெண்டும் ஒரே முடிவு எடுக்கணுங்கிற அவசியம் கிடையாது.
புரியுதுங்களா? கூட்டணியில் இருக்கிற இப்போ காங்கிரஸும் திமுகவும் ஒரே கொள்கையுடைய கட்சியா? அப்படிலாம் கிடையாது. அதாவது எல்லா சம்பவத்திலையும் கூட்டணியில் இருக்கிறவங்க ஒரே கருத்தையாக சொல்லணும். இப்போ பாஜக கூட்டணியில் சிராக் பஸ்வானும் பாஜகவும் ஒரே கருத்தா, நிதிஷ்குமாரும் பாஜகவும் ஒரே கருத்தா, சந்திரபாபு நாயுடும் பாஜகவும் முஸ்லீம்கள் விஷயத்தில் ஒரே கருத்தையாக வச்சுருக்கிறாங்க? அப்படிலாம் கிடையாது. நிறைய இந்தியா கூட்டணி கருத்துடன் நிதிஷும் சந்திரபாபு நாயுடும் ஒன்றுபட்டு போகிறாங்களே, அப்போது எல்லோரும் இந்தியா கூட்டணிக்கு வர போகிறாங்கன்னு அர்த்தமா பிஜேபி கூட்டணி? இந்த மாதிரி ஒரு சில விஷயங்களை வச்செல்லாம் நம்ம முடிவு செய்து விட முடியாது. 2026க்கு இன்னும் 1.25 வருஷம் இருக்குது. அதுக்குள்ளேயும் நம்ம வந்து இப்போல்லாம் அவங்க சிக்னல் கொடுக்குறாங்க, இவங்க கூப்பிட்றாங்க அப்படின்னு சொல்ல முடியாது. vijay வேற வரப்போகிறார். இதெல்லாம் வந்ததுக்கப்புறம் நிறையா மாறுதல்கள் வரலாம்.
கூட்டணி உடைய வாய்ப்பு இருக்கா இல்ல இதே தொடருமா சார் 2026ல?
எனக்கு தெரிஞ்சு இப்போ உள்ள நிலைப்படி கூட்டணி வந்து தொடரும். இப்போ உள்ள நிலவரப்படி எந்த பிரச்சனையும் எனக்கு தெரிஞ்சு போக மாட்டாங்க. ஏன்னா திமுக கூட்டணி வந்து வெற்றி வாய்ப்புக்கான இது இந்த நிலைப்படி 2026 வெற்றி வாய்ப்புக்கான அதிக சாத்தியக்கூறு வந்து டிஎம்கே அலையன்ஸ்க்கு தான் இருக்குது. இப்போ வெற்றி வாய்ப்பு
அதிமுக ஒன்று சேர்ந்துச்சுன்னா இதுக்கு பாதிப்பு இருக்கும்ல?
அதிமுக இப்போ உள்ள நிலைப்படி வந்து அவங்க ரொம்ப பின்னடைவில் தான் இருக்கிறாங்க. அதிமுகங்கிற பலமான கட்சி பழைய அதிமுகவாக இல்லை. அதனால் இப்போ உள்ள நிலைப்படி இங்கேருந்து பலவீனமான ஒரு கூட்டணிக்கு போவோம்னு யாரும் நினைக்க மாட்டாங்க. அதுதான்
முன்னாள் அமைச்சர் வைத்தியலிங்கம் கூட சொல்லியிருந்தாரு, டிசம்பர் மாதத்துக்குள்ள அதிமுக ஒன்று சேர வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருக்காரு.
ஆமாம், அது பலமுறை சொல்லியிருக்கிறாங்களே, செங்கோட்டையன் பலமுறை சொல்லியிருக்காங்க, இவங்க சொல்லியிருக்கிறாங்க. அதனால் ஒன்று சேரலாம், எல்லோரும் ஒன்று சேரலாங்குவாங்க, சசிகலாவை தவிர்த்து எல்லோரும் வரலாங்குவாங்க, ஓபிஎஸ்ஸை மட்டும் சேர்த்துக்க மாட்டேங்குவாங்க, அவர் ஓபிஎஸ் வந்து எடப்பாடியை நீக்கிறதுக்கு பிஜேபிகிட்ட முயற்சிங்குவாங்க. இதெல்லாம் தொடர்ச்சியாக நடந்துக்கிட்டு தான் இருக்குது. இல்லை, நான் சொல்கிற சினாரியோங்கிறது அரசியலை இன்றைக்கி என்னங்கிறத வச்சு தான் பேச முடியும். டிசம்பர் ஜனவரியில் என்ன நடக்க போகுதுன்னு தெரியாது. ஒன்றுபட்ட அதிமுகவாக மாறினாலுமே இப்போ உள்ள நிலவரப்படி அலைன்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா டிஎம்கே அலைன்ஸ் தான் ஸ்ட்ராங்காக இருக்குது. அந்த அடிப்படையில் பார்க்கும்போது இங்கே இருக்க கட்சிகள் ஒரு ஓட் பாலிடிக்ஸ் அடிப்படையில் ஏற்கனவே 4 சட்டமன்ற உறுப்பினர்கள் 2 எம்பி இருக்கிறாங்க, அங்கேயே தேர்தல் அங்கீகாரம்லாம் கிடச்சிருக்கிறப்ப தொடர்ச்சியாக வெற்றியை சுவைக்கணும் அப்படிங்கிற ஒரு நிலையில தான் ஓட் பாலிடிக்ஸ் கட்சிகள் இருக்கும். அதனால் அந்த வகையில் இப்போதைக்கு ஒரு தோற்று போயிடுவோமா அப்படிங்கிற சும்மா கூடுதல் சீட்டு தராங்க அப்படிங்கிறதுக்காண்டி தோற்று போகிற கட்சிக்கு அவங்க போக மாட்டாங்க. சினாரியோ மாறுனா வேறு என்ன வேணாலும் நடக்கலாமே ஒழிய இப்போதைக்குள்ள வாய்ப்பு இல்லை. ஏன்னா விடுதலை சிறுத்தைகளின் தலைவர் திருமாவளவன் அவர்கள் ஒரு தெளிவாகவே சொல்லியிருக்கார். முதன்முறை இந்த 2021 தேர்தல் போது அவர் சொன்னது, இந்த 6 சீட்டு நம்ம எப்படி வாங்குறது, 10 சீட்டு வாங்கணும்னு விடுதலை சிறுத்தைகளை அப்பயே தூண்டி விட்டாங்க. நிறைய போராட்டங்கள் நடந்தது. திமுக வெறும் 6 சீட்டு வாங்கிட்டு நம்ம நிற்கணுமா, நம்ம எவ்வளோ பெரிய கட்சி. அப்போ திருமாவளவன் அவர்கள் சொன்னது, இதுவரையும் நம்ம ஆளுங்கட்சியோட கூட்டணி சேருவோம், ஆளுங்கட்சி மேக்சிமம் அடுத்த எலெக்ஷனை தோத்துரும் தமிழ்நாட்டை பொறுத்தவரையும். திமுக ஆளுங்கட்சியாக இருந்தால் அடுத்த முறை அதிமுக தான், அதிமுக ஆளுங்கட்சியாக இருந்தால் அடுத்த முறை திமுக தான். இதுதான் தமிழ்நாட்டு பேட்டர்ன். விடுதலை சிறுத்தைகள் எப்போல்லாம் எது ஆளுங்கட்சி நிற்கிதோ ஆளுங்கட்சியோடு நின்று தோற்று போயிடுவாங்க. முதன் முறையாக நம்ம ஜெயிக்கிற அணிக்கு வந்திருக்கோம். எடப்பாடி மீது அவ்வளோ அதிருப்தி இருக்குது, மேலே பிஜேபியோட வேறு அலைன்ஸில் இருக்காங்க, கண்டிப்பாக நம்ம ஜெயிச்சிருவோம், திமுக அலைன்ஸில் வெற்றி பெற இடத்துல இருக்க போகிறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி ஜெயிச்சாங்க. 6க்கு 4ங்கிறது மிகப்பெரிய வெற்றி, அது சொந்த சின்னத்தில் நின்று.
2 MP, இது விடுதலை சிறுத்தைகளுக்கு இன்றைக்கி தேசிய அளவில் ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த கட்சியாக மாறி இருக்கு. அதனால் இதையெல்லாம் யோசித்து பார்ப்பாங்க ஒழிய டக்குன்னுலாம் மாற மாட்டாங்க, ஜெயிக்கணும்னு தான் பார்ப்பாங்க. அது ரொம்ப முக்கியம். அதனால் இப்போ உள்ள நிலவரப்படி இது வெற்றி வாய்ப்புக்கான கூட்டணியாக இருக்குங்கிறனால அவ்வளோ சீக்கிரம் மற்ற கூட்டணிக்கெலாம் போக மாட்டாங்கிறது தான் இன்றைய நிலைப்பாடாக இருக்குது.
அதிமுக பாஜக ஒன்று இணையுமா?
அதிமுக பாஜக ஒன்று சேரக்கூடாதுன்னு தான் அதிமுக தொண்டர்கள் விரும்புகிறாங்க. ஆனால் அதிமுக பாஜக சேரணும்னு பாஜக தொண்டர்கள் விரும்புகிறாங்க. ஏடிஎம்கேக்காரன் வந்துடாதங்கிறான் பக்கத்தில், பாஜகக்காரன் ஐயோ இந்த அண்ணாமலையை தள்ளி விட்டுட்டு எப்படியா சேர்ந்துடலாம் அப்படிங்கிற மாதிரியான ஆசை வந்து பாஜகவுக்கு இருக்குது.
இப்ப அண்ணாமலையால தான் அதிமுகவும் பிஜேபியும் சேராம இருக்குன்றீங்களா?
ஆமாம், அது ஒரு பிரச்சனை தான். அண்ணாமலை இருப்பது அதிமுக பாஜக கூட்டணி சேராமல் இருக்கிறதுக்கு ஒரு முக்கிய காரணம்.
இப்ப அண்ணாமலைக்கு அதிமுக மேல வெறுப்பா இல்லது எடப்பாடி மேல வெறுப்பா? எதனால சேராம இருக்கு?
அவருக்கு வந்து அதிமுக மீது வெறுப்பாக இருக்க வாய்ப்பு இல்லை. ஏன்னா அதிமுகன்னு ஒரு கட்சியே அவருக்கு தெரியாது. அவருக்கு தெரிஞ்சதெல்லாம் எடப்பாடி மட்டும்தான். அவர் என்ன ஜெயலலிதா எம்ஜிஆர்லாம் தெரிஞ்ச தலைவரா, தம்பிதுரை செங்கோட்டையனோட ரொம்ப நல்லா பழகிய தலைவரா? அவருடைய அரசியல் வந்த காலத்தில் யார் எடப்பாடி மட்டும்தானே இருந்தார். பெரிய அதிமுகங்கிற மிகப்பெரிய கட்சி அவருக்கு தெரியாதுல்ல. அதனால் எடப்பாடிக்கு அவருக்குமான பிரச்சனைங்கிற மாதிரி அது ஓடிக்கிட்டு இருக்கு. அந்த தலைமையை சரி செஞ்சுட்டு நம்ம திருப்பி மீண்டும் கூட்டணி வச்சுக்கலாங்கிற முயற்சி பாஜகவில் எடுக்கிறாங்க. ஆனால் அதிமுக தலைமையும் சரி தொண்டர்களும் சரி பிஜேபி பக்கம் போயிடாதீங்க, ஏற்கனவே ரொம்ப கெட்ட பேராயிருக்கு, நம்ம திருப்பி அந்த பேரை மீட்க முடியாதுங்கிறதுல தெளிவாக இருக்கிறாங்க. இதுதான் உண்மை. அதிமுகவில் யாருமே விரும்பலை பாஜகவை. எடப்பாடி சைடும் சரி, தொண்டர்கள், மூத்த அமைச்சர்கள் யாருமே விரும்பலை. அதெல்லாம் வேற மாதிரி. அதாவது அதிமுகவில் உள்ள அமைச்சர்கள் நிர்வாகிகள்லாம் நம்ம ஒன்றுபட்ட அதிமுகவை மாறுவோன்னு தான் சொல்கிறானே ஒழிய பாஜகவோட கூட்டணி வைப்போம்னு விரும்பலை. அப்படி சில அமைச்சர்கள், கொங்கு அமைச்சர்கள், சில பேர் முன்னாள் அமைச்சர்கள் விரும்பினாலும் கூட அதிமுக தொண்டர்கள் நிர்வாகிகள் யாருக்குமே பாஜகவோட சேர வேண்டாம்னு தான் நினைக்கிறாங்க. ஏன்னா அது பின்னடைவு தான். திமுக பாஜகவோட கூட்டணி வைக்க போகுது பாருங்க, ராஜ்நாத் சிங் வந்திருக்காரு, அவங்க முருகன் மாநாடு நடத்திட்டாங்க, பாஜகவோட சேருது சேருதுன்னு இப்படி சொல்லி தான் ஓட்டு வாங்கணும்னு அதிமுக ஆசைப்படுது. ஸோ இந்த பேட்டர்னுக்கு வந்ததுக்கப்புறம் எப்படி அவங்க பாஜகவோட கூட்டணி வைப்பாங்க? என்னுடைய கணிப்பு 2026 கூட அதிமுக விரும்பாது, அப்படி ஒரு முயற்சியை விரும்பாது. ஆனால் பாஜக அதுக்கான முயற்சிகளை எப்படி வேணாலும் செய்யும்.
இதெல்லாம் ஒரு புறம் இருக்க, தமிழ்நாட்டுல நிறைய பிரச்சனைகள் இருக்கு. மது ஒழிப்பாக இருக்கட்டும், போதைப் பொருள் பழக்க வழக்கங்களாகட்டும், எல்லாமே இருக்கு. ஆனா இந்த மகாவிஷ்ணு சிஎம் அமெரிக்காவில இருந்து சைக்கிள் ஓட்டிட்டுலாம் இது போட்டுட்டு இருக்காரு, கண்டனம் தெரிவிச்சிட்டு இருக்காரு. அந்த அளவுக்கு மகாவிஷ்ணுவோட விஷயத்தை ஏன் பேசணும்?
இல்லை, மகாவிஷ்ணு வந்து ரொம்ப ஒரு என்ன சொல்கிறது, அது ஒரு ஆபத்து. அதாவது ஒரு பேசுனதுக்கு இவ்வளோ நடவடிக்கையா அப்படின்னு பார்க்குறோம். எனக்கு தெரிஞ்சு சில சட்டங்களை போடணும். இப்போ மகாவிஷ்ணுவை கைது செஞ்சது அந்த மாதிரி விஷயங்கள்லாம் விட ரொம்ப முக்கியமானது. மீண்டும் மகாவிஷ்ணுகள் உருவாகக்கூடாது. அதற்கு சில மூடநம்பிக்கை ஒழிப்பு சட்டங்கள், பெண் குழந்தைகள்கிட்ட போய் சடங்குகள் சம்பிரதாயங்களை நியாயப்படுத்தி பேசுறது, பெண்களை இழிவுபடுத்துகிற சடங்கு சம்பிரதாயங்கள், செவ்வாய் தோஷம், நீ அழகாக இருக்க, உன் மூஞ்சில் ஆசிட் அடிச்சிட்டா யார் உன்னை பாப்பா, இப்படிலாம் பேசுறது பெண்களை கல்வி பொருளாதாரம்னு முன்னேற்றுவதற்கு பதிலாக மீண்டும் மீண்டும் பெண்களை வந்து பிற்போக்குத்தனமான அமைப்புக்குள் தள்ளுவது. அதைத்தான் மகாவிஷ்ணு வந்து பேசியிருக்கார். இப்போ எனக்கு என்ன பதட்டம்னா, நமக்கு கண்ணுக்கு தெரிஞ்ச ஒரு மகாவிஷ்ணு எத்தனை பேர் இந்த மாதிரி ஸ்கூலில் பேசிக்கிட்டு இருக்கிறாங்கன்னு தெரியல. இந்த சங்கர்னு ஒரு தமிழ் வாத்தியார் சண்டை போட்டதுனால தான் அது வெளியே தெரிய வந்துச்சு. அவர் சண்டை போடாமல் அமைதியாக இருந்திருந்தால் அந்த ஆள் பிரச்சாரம் செஞ்சுட்டு போயிருப்பான்ல. பொம்பளைட்ட நீ உனக்கு கால் நடக்கலையா, கண்ணு தெரியலையா, போன ஜென்ம பாவம், நீ பொம்பளையாக பிறந்ததே பாவம், அடுத்த ஜென்மத்திலேயாவது ஆம்பளையா பிறன்னு சொல்லிட்டு போயிட்டே இருந்திருப்பாரு. இந்த பொம்பளை பிள்ளைங்களும் ஆமாமா தலையாட்டிக்கிட்டு இருந்திருக்கும். ஸோ நீங்கள் வந்து இதை தனிநபர் பிரச்சனையாக பார்க்காதீங்க. சமூகம் எந்த அளவுக்கு இன்னும் ஒரு பெரியார் பிறந்த மண்ணில் இன்னும் இதையெல்லாம் கேட்குற அளவுக்கு மக்கள் இருக்காங்கங்கிறது வேதனையான விஷயம். இதை தடுப்பதற்கு சட்டம், மூட நம்பிக்கை ஒழிப்பு சட்டத்தை கொண்டு வரணும். மகாராஷ்டிரா இதிலெல்லாம் பண்ண மாதிரி கொண்டு வரணும்.
உங்க நேரத்தை ஒதுக்கி பகிர்ந்தமைக்கு ரொம்ப நன்றி sir.
Hola! Your dream vacation to Vietnam starts from rupees 39,999 only with GT Holidays.
GUVI, இந்தியாவின் தலை சிறந்த vernacular edtech brand, skilling everyone everywhere.